நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா அல்லது இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா அதை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அதை ஒட்டி நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கூடவே அவர் கொஞ்சம் பேசினாரு. அந்த பேச்சுல ஒண்ணுமே இல்லை. அதை பத்தியும் தான் கொஞ்சம் கூடுதலா இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா, இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்திருக்கு. அதுல வந்து நிறைய சுவையான நிகழ்வுகள், சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதுல எதிர்பார்த்தது போல சிலர் வந்து இல்லைன்னு சொன்னது போல அதெல்லாம் மாறி கடைசியில பிரசாந்த் கிஷோர் வந்து சேர்ந்துட்டாரு. ஆதவ் அர்ஜுனா அவரை கூட்டிட்டு வந்துட்டாரு. அங்க வந்து இப்ப ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமின்னு ஏகப்பட்ட வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க. அந்த பிரசாந்த் கிஷோரோடவே மேடையில தோன்றினார் விஜய். பல நிகழ்வுகள் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இத இதுல வந்து இந்த நிர்வாக சிக்கலா இவங்க நிகழ்வுல இருந்ததை பத்தி முத சுருக்கமா பார்த்துட்டு நம்ம அவங்களோட பேச்சுக்களுக்கு போயிடலாம். என்னன்னா, தொடக்கத்திலேயே அங்க இவங்க எப்பவும் சுத்தி ஆட்கள் வச்சிருக்கிறாங்க, பாதுகாப்பு தேவை, அதுக்காக வச்சிருக்காங்கன்றதை நம்ம மறுக்கல. ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க, அதை பத்தி கூட நமக்கு எந்த விமர்சனமும் இல்லை. இதுல இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, அவங்க அரங்கத்துக்குள்ள வர முயற்சி பண்ண பத்திரிகையாளர், செய்தியாளர்கள், ஏன்னா எல்லா ஊடகத்திலையும் நேரலை போச்சு. அப்படின்னா ஊடகவியலாளர்களுக்கு அங்க இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்தா நேரலை செய்யப்பட்டதுங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்க கூடியது, ரொம்ப எளிதா அங்க போலன்னா கூட. ஆனா சில ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அங்க உள்ள நுழைய முயற்சி செய்யும் போது அவங்கள வெளியேற்றுறதுங்கிறது வேற, அடிச்சு ஒருத்தரை நொறுக்கிட்டாங்க. அவரு ரொம்ப ஒரு மாதிரியான நிலையில தான் வெளியேறி அங்கிருந்து போனதை பார்க்க முடிஞ்சது. இதுக்கு பல்வேறு தரப்புல இருந்து கண்டனங்கள் வருது. வரதும் சரிதான். ஏன்னா அவங்க தவறான இடத்துல உள்ள நுழைய பார்த்தாங்கன்னே வச்சுக்கோ, நமக்கு அது வந்து உறுதியாகல. அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துக்கு போனாங்களா, இல்ல வேற இடத்துக்கு வந்தாங்களா, இல்ல அங்க என்ன நடந்துச்சு சரியாங்கிறத ரெண்டு தரப்புமே விரிவா இது வரைக்கும் எங்கேயும் சொல்லலை. ஆனா எப்படி நடந்திருந்தாலும் அவங்கள வெளியேற்றுறதுங்கிறது தவறு இல்லை. அதுக்காக நீங்க பாதுகாப்புக்கு ஆட்கள், பவுன்சர்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்றதுல சிக்கல் இல்லை. அடிக்கிறதுங்கிறது வந்து கட்டாயம் சிக்கலுக்குரியது தான். இது அடிச்சதுக்கு அங்க சமரசம் பண்ணி அனுப்பிட்டாங்கன்றதை பார்த்தோம். அதை தாண்டி வேற ஏதாவது நடக்க போதாங்கிறது நமக்கு தெரியல, காத்திருந்து பார்ப்போம். அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அவங்க ரசிகர்கள், அது அது தாண்டி ரசிகர்கள் சிலர் வந்து அங்க குடிச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த கூட்டம் நடக்கிற நேரத்துல விஜய் வீட்டுல யாரோ செருப்பு தூக்கி எறிஞ்சாங்க. இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் புறந்தள்ளிடுவோம். அங்க வந்து வந்திருந்த அவருடைய அந்த நிர்வாகிகள்னு வச்சுக்கோமே, அந்த நிர்வாகிகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. அது கொஞ்சம் வித்தியாசமா வழங்கப்பட்டது. நம்ம வந்து உட்கார்ந்து பரிமாறுற அந்த பந்தி முறை பார்த்துருக்கோம்.
அல்லது புஃபேன்னு பார்த்துருக்கோம், எல்லாரும் வாங்கிட்டு அங்கங்கே உட்காந்துக்கலாம், இல்லை எப்படி வேணா அப்படியே நின்றுட்டு கூட சாப்பிட்லாங்க. இது இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பந்தி தான், ஆனால் நின்றுக்கிட்டே சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையில உணவு கொடுத்துருக்காங்க. இதுவும் சிரிப்பாகவும் கேலி கூத்தாவும் தான் இருந்துச்சு. சரி, அதெல்லாமே கடந்து இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் இருக்குல்ல, அதை பத்தி நேத்தே நம்ம ஒரு செய்தியை போட்டிருந்தோம், எந்த இடத்துல நடக்குது, அங்க எவ்வளவு செலவுல நடக்குதுன்னு. மற்ற எந்த செலவுகள் பத்தியோ ஏற்பாடுகள் பத்தியோ நமக்கு தெரியாது. இடத்துக்கான செலவை நமக்கு கிடைச்ச செய்தி மட்டும், அது கிடைச்ச செய்தி தான், உறுதி செய்ய வேண்டியது தாவேக்கா காரங்க தான். இது வரைக்கும் அவங்க எதுவும் அதை பத்திலாம் சொல்லலை. அந்த இடத்துக்கு வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி பெரிய நட்சத்திர விடுதிகள் ஹோட்டல்கள்ல நடத்தும் போது அங்க வந்து வாடகைன்னு தனியா வாங்க மாட்டாங்க. அங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அரங்கு தராங்கன்னா அதுக்கு உணவு ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த உணவுக்கான காசுலேயே தான் அது எல்லாமே அடங்கிரும். அந்த மாதிரி ஒரு உணவுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கும் மேல செலவு செஞ்சு தான் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு நிர்வாகிகளை கூப்பிட்டுருந்தாங்க அப்படிங்கிறதா நமக்கு கிடைச்ச செய்தி. அந்த கணக்கு மட்டும் பார்த்தா ஒரு அறுபத்தி ஆறு லட்சத்துக்கு வருது வெறும் அந்த உணவு செலவு மட்டும். அதை தாண்டி இன்னும் பல்வேறு ஏற்பாடுகள் அங்க இருந்துச்சு. இதுக்கெல்லாம் யாரு காசு கொடுத்தாங்க இதெல்லாம் எல்லாருக்கும் பாக்குறவங்களுக்கு தெரியும். லாட்ரி விற்கிற காசு ஊழல் காசு இல்லைன்னு நம்புறீங்கன்னா அப்படியே நம்பிக்கோங்க அப்படின்னு அதை அவங்ககிட்டயே விட்டுற வேண்டியதுதான். அடுத்ததான் அந்த நிகழ்ச்சியில பேசினவங்க அந்த பேச்சுக்கள் இதெல்லாம் அந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற பேச்சுக்கள் அதெல்லாம் விட்டுருவோம். துதி பாடுறதுக்குன்னு ஒரு பெரும் கூட்டத்தை வளர்த்து வச்சுட்டு அதை துதிப்பாடி, அதாவது கருணாநிதி கடைசி ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல செஞ்சதை அந்த புகழ்ச்சி விரும்பியா இருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு அவரை கவி பாடுறதுக்குன்னு கவி கவிதை மேடைகள் அமைக்கப்படும். இல்லைன்னா புகழ் ஏதாவது என்ன சொல்றது, பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு எடுப்பாங்க. அந்த இடத்துக்கு போய் உட்காந்து தன்னை வந்து புகழ்றத ஒரு மூணு மணி நேரம் ஒருத்தர் உட்காந்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இதெல்லாம் வந்து கருணாநிதி தனங்களா இருந்தது. அந்த கருணாநிதி தனங்கள் தான் இந்த இடத்துலையும் நம்ம பார்த்தோம். அதனால அந்த பேச்சுக்களை விட்டுருவோம். இதுல ஒரு விமர்சனம் இருக்கு, அதை நான் பின்னாடி வரேன். இதெல்லாம் விட்டுட்டு முக்கியமா ஒரு மூன்று பேர் பேசின பேச்சுக்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா பேசினாரு. அவர் விசிகால இருக்கும்போது பேசினது தான் முதல்ல எல்லாரும் பார்த்தது. அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட காலகட்டத்துல அந்த விகடன் நிகழ்வுல பேசினதை பார்த்தோம். ரெண்டு இடத்துலயுமே கொஞ்சம் முதல் சாடமாடியா திமுகவை பேசினாலும் அதுக்கு பிறகு நேரடியா திமுகவை பேச தொடங்கினாரு. இந்த மேடையில கடுமையா திமுகவை பேசுறாரு. இத்தனைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பிரசாந்த் கிஷோரோட அந்த குழுவுல டீம்ல திமுகவை ஆட்சியில அமர்த்துறதுக்கு வேலை செஞ்ச ஆட்கள்ல முக்கியமான ஆளு நானு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவே சொல்லிக்கிறாரு. அவரே சொல்லிட்டு அவரே அதுக்கான வேலையை செஞ்சுட்டு அவரே இன்னைக்கு விமர்சனத்தையும் வச்சுக்கிட்டு இருக்காருங்கிறதான் நம்ம இதுல பாக்குறோம். அதெல்லாம் தாண்டி அவர் விஜயை பத்தி, இதான் முதல் தவெக மேடை அவருக்கு. இந்த மேடையிலே அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா நிரந்தர தலைவர் தளபதி அவர்கள் அப்படின்னு பேசுறாரு.
அவரை வந்து தலைவர் ஆக்கிக்கிட் ஆக்கிக்கிட்டு இருக்காரு, ஆக்கிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி நிறைய, அதாவது அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி குளறுபடியா தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்னமா கூவுறாண்டா கொய்யாலங்கிற மாதிரி இந்த நிரந்தர தலைவர் அப்படின்னு, அதாவது இவருக்கே இப்பதான் தலைவராக இருக்கிறாரு. விஜய் கட்சி தொடங்கி ஒரு ஏழு எட்டு மாதம் வேடிக்கை பார்த்துட்டு இப்ப சேர்ந்து ரெண்டு மாதமே இன்னும் நிறைவடையாத காலகட்டத்துல இவர் அதுக்குள்ள அவரை நிரந்தர தலைவர்ன்ட்டாரு. அந்த நிரந்தரம்ன்றது எவ்வளவு நாள் நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரோட பேச்சு. அவர் வந்து வந்து வணக்கம் அப்படின்னு தொடங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு யார் வந்து பேசினாலும் வணக்கம்னு சொல்லி தொடங்கணும் அப்படிங்கிற அந்த மரபு வரைக்கும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதை தான் எல்லாரும் பின்பற்றுறாங்கன்ற வரைக்கும் தெரிஞ்சிருக்குங்கிறது நமக்கு மகிழ்ச்சி தான். அதுல அவர் பேச்சுல முதன்மையா வச்சது வந்து ஏன் இங்க வந்திருக்கிறார், ஏன் இவங்களோட இவங்க மேடையில இருக்காரு, இவருக்கும் விஜய்க்கும் இல்ல தாவேக்காக்குமான உறவு என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுறதை தான் முதன்மைப்படுத்தினாரு. ஆனா அந்த மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்க கெட் அவுட்னு வச்சுட்டு கையெழுத்து இயக்கம் மாதிரி அவங்க நடத்த தொடங்கும் போது அதுல நான் கையெழுத்திட மாட்டேன் அப்படின்னு மறுத்துட்டாரு. அது என்ன காரணமா இருந்தாலும் அது அவருடைய அரசியல் தெளிவை காட்டுது. உங்க மேடைக்கே வந்தா கூட நான் ஏன் கொள்கையில சரியா இருப்பேன்னு, திமுகவுக்கே வேலை செஞ்சாலும் அவர் அவர் கொள்கையில அப்பவும் சரியா இருந்தாருங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். இந்திக்காரங்க மேல இங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன அடிதடி சம்பவம் நடந்ததை பார்த்து அந்த அந்த காணொலி வெளியான உடனே, அதுவும் தொடர் வண்டியில நடந்த ஒரு சண்டைன்னு நினைக்கிறேன், அது வெளியான உடனே அதுக்கு அவ்வளவு பெரிய குரலை எழுப்பி அவர் எழுப்பின பிறகுதான் அது பீகார் முதல்வர் எழுப்பி, அதுக்கு பிறகு நம்ம இங்க தமிழ்நாட்டு முதல்வர் இந்தியிலேயே அறிக்கை கொடுக்குற வரைக்கும் போச்சு. அந்த அளவுக்கு இன உணர்வு மிக்க ஒரு நபராக தான் பிரசாந்த் கிஷோர் தன்னை முன்னிறுத்தி கொள்கிறார். அப்படிதான் இந்த இடத்துலையும் இந்த கையெழுத்து இயக்கத்துக்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான காரணங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் விளக்கட்டும், இல்லை அவங்க தவெக தரப்புல விளக்க விளக்கட்டும். அதுக்கு பிறகு அதை பத்தி நம்ம விரிவா பேசிக்கலாம். அதுக்கு அடுத்ததா அவர் சொன்னதை பார்த்தீங்கன்னா, குஜராத் மாடல் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் மாடல்னு எல்லாரையும் நம்ப வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சொல்லிட்டு ஆனா அதை விட நல்ல மாடல் தமிழ்நாடு மாடல் தான் அப்படின்னு சொல்லி பேசினார். நமக்கு என்ன இந்த இடத்துல கேள்வி எழுந்தது அவர் பேசும்போது என்ன, குஜராத் மாடல் நல்ல மாடல்னு அந்த குஜராத் மாடல்ங்கிற அந்த சொல்ல வேர்டை காயின் பண்ணி இங்க கொண்டு வந்து எல்லா பக்கமும் சேர்த்தது யாருங்க ஐயா? இதே பிரசாந்த் கிஷோர் தான். இந்த பிரசாந்த் கிஷோர் முதல் முதல்ல இந்த நரேந்திர Modi க்கு தான் இந்த வேலையை பார்த்து அவரை பிரதமராக்குற வேலையில இந்த குஜராத் மாடல்னு ஒண்ணுத்த கொண்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் அதை ஒழிக்க செய்து எல்லா ஊடகங்கள்லயும் அதை பேசு பொருளாக்கி அதை ஒரு நல்ல மாடல் போல கொண்டு வந்து சேர்த்தது யாருன்னா சாட்சாத் இதே பிரசாந்த் கிஷோர் தான். அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இன்னைக்கு உக்காந்து அதை நல்ல மாடல்னு நம்ப வச்சாங்கன்னு பேசுறது இருக்குல்ல, தான் செஞ்சுட்டு தான் செஞ்சதே இன்னைக்கு திட்டுறாரு, இல்லது சாடுறாரு, இல்லைன்னா சாடை மாடையா ஒரு மாதிரி ம மறைமுகமா எள்ளி நகையாடுறாருன்னு வச்சுக்கோமே. இது ஒரு பக்கம். அடுத்து தமிழ்நாடு மாடலை பத்தி சொல்றாரு, இது நல்ல மாடலா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூன்று செய்திகள் இங்க முக்கியமா தேவை. அது சிசிடின்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன். கரப்ஷன், கம்யூனலிசம், டைனாஸ்டி, இது மூணு இல்லைன்னா தமிழ்நாடு வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னாரு. அதுல கரப்ஷன் ஊழலை பத்தி சொல்லும் போது இந்தியாவிலேயே, இந்தியாவிலன்னு கூட அவர் சொல்லல, அன்பிரசிடென்டடுங்கிறார். இங்க இருக்கிற ஊழல், இந்த அரசியல் ஊழல்னு அதுவும் சொல்றாரு, பொலிட்டிக்கல் கரப்ஷன் அப்படின்னு சொல்றாரு. அரசியல் ஊழல் வந்து அன்பிரசிடென்டட் அப்படிங்கிறாரு. பொலிட்டிக்கல் கரப்ஷன்னா என்ன, அரசியல் ஊழல்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, வாக்குக்கு பணம் கொடுப்பது, இந்த வாக்கு செலுத்துறதை சுத்தி இங்க நடக்கிற வேலைகள் இருக்குல்ல, அது எல்லாம் அதுக்காக இந்த அரசியல்வாதிகள் சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுத்துற முறைமைகள், இங்க எப்படி ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படி காசு சம்பாதிக்கிறாங்க, அதுல ஒரு பங்கை மக்களுக்கு கொடுக்குறாங்க. இங்க இருக்கிற அரசு ஊழியர்கள், இந்த நிர்வாகம், இந்த பியூரோக்ராசி, இது மொத்தத்தையும் எப்படி இவங்களோட அந்த அதிகார அந்த வெறிக்காக அது மொத்தத்தையும் சீரழிச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்களோட ஊழல்ல எப்படி மக்களையும் பங்குதாரராக்கி இந்த அரசியல் ஊழலை வந்து கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்கன்றது இருக்குல்ல, இதுதான் பொலிட்டிக்கல் கரப்ஷன் அவர் சொல்றாரு, அரசியல் ஊழல்னு. இதை வந்து அன்பிரசிடென்டட் அப்படிங்கிறாரு. எந்த காலத்திலையும், இதுக்கு முன்னாடி எந்த காலத்திலையும் எந்த இடத்துலையும் இல்லாத அளவுக்கான ஒரு ஊழல் வந்து தமிழ்நாட்டுல நிலவுதுங்கிறாரு. எந்த ஆட்சியை பார்த்து சொல்றாரு? நான் ஏற்கனவே சொன்னது போல குஜராத் மாடல்னு அங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல Modi க்கு வேலை செஞ்சுட்டு இப்ப அதை சொல்றது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திமுக ஆட்சியில அமர்றதுக்கு கூட இருந்து வேலை செஞ்சார். இந்த மேடையிலேயே கூட அதை பத்தி பேசியிருக்கிறாரு. அந்த ஆட்சியை தான் சொல்றாரு. அந்த ஆட்சியையும் சேர்த்துனே வச்சுக்கோங்களேன், சேர்த்து சொல்றாரு. முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளா இது நடந்திருக்குன்னு சொல்றாரு. அதுல பெரும்பான்மையா இல்ல, மொத்தமாவே ரெண்டே கட்சிகள் தான் ஆண்டிருக்கு. இவர் வேலை செய்த அந்த திமுக, இன்னொரு கட்சியான அதிமுக, இவங்க ரெண்டு பேர் தான். அதுலயும் குறிப்பா இப்ப ஆண்டு கொண்டிருப்பது இந்த திமுக தான். அவங்களதான் நேரடியா இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. நீங்க தான் பஸ் இந்த ஆட்சி ஆட்சியில அமர்றதுக்கான வேலையை செஞ்சது செஞ்சுட்டு நான்கு ஆண்டுகளுக்குள்ள இது ஊழல் மலிந்த ஆட்சி, இந்த ஆட்சியில இப்படி ஊழல்லாம் இருக்கு, அதுவும் பொலிட்டிக்கல் கரப்ஷன் அன்பிரசிடென்டட் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இன்னைக்கு அதை சொல்லிட்டு என்ன பண்றாரு, இப்போ தாவேக்காக்கு நான் வேலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு தாவேக்காக்கு வேலை செஞ்சுட்டு, அதெல்லாம் வெல்லாது, இதெல்லாம் பிறகு வச்சுப்போமே, வென்று வந்துருச்சு இல்ல ஏதோ ஒரு நிலைக்கு வருது, அப்புறம் இன்னொரு மூணு மூணு ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள்ல இப்படி ஒரு கட்சி கிடையாது, இதுக்கும் மற்றவர்களுக்கும் எந்த வேறுபாடு இல்லைன்னு வந்து சொல்ல மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? Modi க்கு வேலை செஞ்சாரு, அது தப்பு, குஜராத் மாடல்ங்கிறது பொய்ன்னு சொல்றாரு. இப்ப இங்க வேலை செஞ்சாரு, தமிழ்நாடு மாடல் நல்ல மாடல் தான், ஆனா இந்த திராவிட மாடலை பத்தி இப்படி சொல்றாரு, என்ன இருக்கு, கரப்ஷன் இருக்கு அப்படிங்கிறாரு. அடுத்து கம்யூனலிசம் சொல்றாரு, அதுக்கு அதிகம் இங்க மதவாதம் வந்து தமிழ்நாட்டுல அதிகம் இல்ல, அப்படியே வச்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிறாரு. ஆஹ் மூன்றாவதா அவர் சொல்றது வந்து டைனாஸ்டி அப்படிங்கிறாரு. இந்த குடும்ப ஆட்சி, இந்த வழி வழியா இந்த மன்னர் பரம்பரை மாதிரி ஆஹ் தாத்தா பையன் அப்பா பேரன் ஆட்சியில வர்றது இருக்குல்ல, அந்த முறையை சொல்றாரு. அந்த முறை ஒரு குடும்பத்தோட இந்தியா முழுக்க பார்த்தா அங்க ஒரு குடும்பத்துல இருந்துச்சு, அதான் ஒன்றிய அரசுல. ஆனா இங்க ஒரு குடும்பம் மட்டும் இல்லாம அந்த ஒரு குடும்பம் செய்வதற்காக அந்த கட்சியை சேர்ந்த எல்லா குடும்பத்தையும் செய்ய வச்சு இங்க இருக்கிற அரசியல் நிலையையே வந்து ஒரு மொத்தமா ஒரு குடும்ப ஆட்சிக்கான முறையா மன்னர்களும் இந்த குறுநில மன்னர்களும் இந்த பே என்ன சொல்றது, பேரரசர்களும் அவருக்கு கீழே இருக்கும் சிற்றரசர்கள், அந்த மாதிரி ஒரு நிலையை இங்க உருவாக்கி வச்சிருக்கிறத தான் டைனாஸ்டிங்கிறாரு. இது மூணு இல்லைன்னா தமிழ்நாடு மிகச் சிறப்பா இருக்குங்கிறாரு. அது மூணுல ரெண்டு இருந்த கட்சிக்கு தான் இவர் நேரடியா வேலை செஞ்சாரு. அந்த அது ரெண்டுமே முதன்மையா இருக்கிற கட்சியை தான் ஆட்சியில அமர வைக்கிறதுக்கு இதே பிரசாந்த் கிஷோர் வேலை செஞ்சாருங்கிறத நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு தவெக கிட்ட நிக்கிறாரு அப்படின்னா இன்னொரு நான்கு ஆண்டுகள்ல இவங்களை இப்படி சொல்ல மாட்டாருன்னு எந்த நிச்சயமும் இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு அதுல வர பணம் அவ்வளவுதான் நோக்கம். மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் வாழ்வு மாறணும், ஒரு நல்ல மாநிலமா நல்ல நாடா இது மாறணும், அந்த மாதிரி எந்த நோக்கமும் இருக்கிற நபர்கள் கிடையாது இவர்கள்லாம். இவங்களுக்கு அவங்களுக்கு வேலை செய்யும் போது முன்னூத்தி எழுபது கோடியா எவ்வளவு வாங்கினாரா அந்த மாதிரி இங்க இருந்து ஒரு தொகையை வாங்குவார், அவ்வளவுதான். அதுதான் இவங்களோட நோக்கம். வாங்கிட்டு இவரு அந்த காசெல்லாம் கொண்டு போய் இவரோட மாநிலத்தை அங்க முதலீடுகள் செஞ்சு செழிப்பா வச்சுக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்களே தவிர, இந்த நாடு எந்த நாட்டுல இருந்து காசு வாங்கிட்டு போறாங்க, எந்த நாட்டுல இருந்து கொள்ளை அடிச்சு உங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்தாங்க, அந்த நாட்டுக்காக எந்த நன்மையும் இந்த போன்ற நபர்களால நடக்காது. இதுக்குதான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி சொல்லும் போது பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தெரியும்னு கேட்டார். என்ன தெரியும் தமிழ்நாட்டை பத்தி? தெரியாம தானே ஒரு கட்சிக்கு வேலை செஞ்சு நீங்க எதை எது ரெண்டு இருக்கக்கூடாது, கரப்ஷன் இருக்கக்கூடாது, டைனாஸ்டி இருக்கக்கூடாதுன்னா இது ரெண்டையும் முதன்மையா எப்போ ஐம்பது ஆண்டுகளா செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியை மீண்டும் ஒரு முறை ஆட்சியில் அமர்றதுக்கு வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து இதே மக்கள்கிட்ட நின்று இதெல்லாம் இல்லைன்னா தமிழ்நாடு நல்லா இருக்கணும் இல்லாம இருக்கிறதுக்கான வேலையை தானே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க பாட்டு அமைதியா எங்கேயோ இருந்திருந்தா இந்த ஆட்கள் ஆட்சி கூட வந்திருக்கிறது கொஞ்சம், அதாவது நீங்க வந்துடலன்னா ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்கன்னு கூட சொல்லல. இவ்வளவு அதாவது நீங்க பண்ண மார்க்கெட்டிங் இல்லைன்னா அவங்களோட களங்கங்கள், கடந்த கால தவறுகள் இதெல்லாம் இவ்வளவு எளிதா மறைச்சிருக்க முடியாது. அதெல்லாம் மறைக்கிறதுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரசாந்த் கிஷோர் தான். ஊடகங்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு பல வலையொலிகளை உருவாக்குனது. இது எல்லாமே இந்த ஐபேக்ல இருந்து வந்த எண்ணங்கள், அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களின் வழியா தான் இதெல்லாம் நடந்துச்சு. பல செய்திகளை இருட்டடிப்பு செஞ்சாங்க. பல செய்திகள் ஏற்கனவே வந்திருந்த செய்திகள், இவங்களை பத்தி வந்த மீம்ஸ், கொஞ்சம் எதிர்மறையான செய்திகள், இது எல்லாத்தையும் மறைச்சாங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சது இந்த ஐபேக் டீம் தான். செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து இவர் ஏதோ நல்லவர் மாதிரியும் மக்களுக்காக வந்தது மாதிரியும் மக்கள் நல்லா வாழணுங்கிற நோக்கத்தோட இப்ப பேசுறது மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காரு தவெக மேடையில. சரியா இன்னொரு மூன்று நான்கு ஆண்டுகள்ல இன்னொரு ஒரு கட்சிக்கு வேலை செய்யணும்னு போனா அப்போ இந்த தாவேக்காவை இப்படிதான் திட்டுவார். அதுவும் நான்கு ஆண்டுகளா அவர் எந்த கட்சிக்கும் வேலை செய்யாம இப்போ திரும்ப வர்றது வந்து தாவேக்காக்காக தான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுல கூடுதலா என்னன்னா, நான் வந்து வெள்ள வைக்க போறது இல்ல, தொடக்கம் அப்படிதான் தொடங்குறாரு. நான் வந்து வெள்ள வைக்க போறது இல்ல, நீங்க என்ன வேலை செய்றீங்களோ அவங்க கட்சிக்காரங்களை சொல்றாரு. உங்கள் தலைமை, உங்கள் கட்சி, நீங்கள் செய்யும் வேலை, அதன் வழியா தான் உங்களோட வெற்றி கிடைக்கும்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்திலே பேசிட்டு இருக்கும்போது இங்க வந்து தோனிய எல்லாருக்கும் தெரியும். தோனிக்கு அடுத்து அதிகமா பாப்புலரா இருக்கிற புகழ்பெற்ற தமிழ்நாட்டுல புகழ்பெற்ற பீகாரி நான் தான் அப்படிங்கிறாரு. முதல் சிரிப்பா இருக்கு, ரெண்டு சிரிப்பு அதுல.
ஒண்ணு, தோனி பீகாரி இல்ல, ஜார்க்கண்டுக்காரரு. அது முன்னாடி பீகாரா இருந்து பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்ச பிறகு அது என்ன பீகாரி, அவரு அவர் ஜார்க்கண்டுக்காரரு, அது கூட ஒரு பக்கம். அடுத்து என்னன்னா, ரெண்டு அப்படியே நீங்க அவரை பீகாரின்னு வச்சுக்கிட்டா கூட ரெண்டாவது பீகாரி இல்ல இல்ல இங்க உங்களுக்கு முன்னாடி புகழ்பெற்ற, அதுவும் தோனி வந்து விளையாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க ஆதரிச்ச திமுக இருக்குல்ல, அவங்க ஆதரவுல சட்டமன்ற உறுப்பினரான ஒருத்தர் இருக்கிறார். அதை நாங்க எப்படி சொல்றது, புகழ் பெற்றவர் தான், அந்த புகழ் நல்ல முறையில பெற்றது இல்லை அப்படிங்கிறது தான். எச் ராஜா ஆஹ் அவரு இருக்காரு, அவரும் புகழ் பெற்றவர் தான். அதுக்கு பிறகு ஊடகம் வழியா ரங்கராஜ் பாண்டேன்னு ஒரு பீகாரி, இவங்களாமும் பீகாரிகள் தான், இங்க புகழ் பெற்றவங்க தான். இங்க இருக்கிற அரசியலாவது இவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுங்கிறது தான் பேச்சு. இதுல உங்களுக்கு எதுவுமே தெரியாம நேரா வந்துட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இப்போ நீங்க எந்த அரசு ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சீங்களோ, Stalin தான் வர்றாரு விடியல் தர போறாருன்னு பாட்டை போட்டு விட்டீங்களோ, அந்த ஆட்சியை நீங்களே இன்னைக்கு வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. குறை சொல்லிட்டு நான் எப்போ ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த மாதிரி நீங்க செய்யற வேலையில தான் நீங்க வெளில போறீங்கன்னா அதை சொன்னவர். அதுக்கு பிறகு தோனி எப்படி சிஎஸ்கே வெல்றதுக்கு உறுதுணையா இருந்தாரோ, உதவி பண்ணாரோ, அந்த மாதிரி டிவிகே வெல்றதுக்கு நான் உதவி பண்ணுவேன். அடுத்தது இன்னும் அடுத்த உச்ச ஸ்ருதிக்கு போய் நான் விஜயை டிவிகேவை வெல்ல வைப்பேன் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு போனாரு. ஆஹ் ஏதோ ஒன்று பேச தொடங்கினாரு, எங்கேயோ பேசி முடிச்சாரு அப்படின்னு தான் பார்த்து சிரிச்சுக்க வேண்டியிருக்கு. இந்த பிரசாந்த் கிஷோர் இப்ப பீகாரி பார்ப்பனரா எல்லாருக்கும் தெரிய வரான்னு தெரியல. ஆஹ் பார்ப்பன எதிர்ப்புங்கிறது இவங்களோட கொள்கையில இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா கொள்கை தலைவரா ஆஹ் ஈவேராவை வச்சிருக்கிறாங்க. அந்த ஈவேரா முதன்மை கொள்கையா வச்சது பார்ப்பன எதிர்ப்பு தான். அது ஈவேராவை வைக்கும் போதே நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, அவரும் பார்ப்பன எதிர்ப்புன்னு பேசினாரே தவிர உண்மையா பார்ப்பனர்களை எதிர்க்கல. பார்ப்பனர்களுக்கு ஆதரவா பல தேர்தல்கள்ல பல பார்ப்பனர்களுக்கு வாக்கு கேட்டிருக்கிறாரு. அதுவும் பச்சை தமிழர்களை எதிர்த்து, அவருடைய சீடர்களை எதிர்த்து நின்ற பார்ப்பனர்களுக்கு ஆதரவா இந்த பச்சை தமிழ் தமிழர்களையும் அவருடைய சீடர்களையும் தோற்கடிக்குமாறு மக்கள்கிட்ட போய் பரப்புரை செய்தவர் தான். அவர் வழியில வந்ததுனால பீகாரி பாப்பானை எது ஏத்துக்கிறதெல்லாம் தவெக ஏத்துக்கிறதுனா ஒன்றும் பிழை இல்லை. அவங்க கொள்கை தலைவரின் வழியில தான் வராங்கன்றதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. கடைசியா விஜயோட பேச்சு, அந்த விஜயோட பேச்சை பார்த்தீங்கன்னா ஆஹ் தொடக்கத்துல ஆஹ் அரசியல் கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்குல்ல. அதாவது யார் எப்ப ஆதரிப்பாங்க யார் எப்ப எதிர்ப்பாங்கன்னே தெரியல. அதனால்தான் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்லாம் சொன்னாரு. யாரை சொல்றாரு, எதுக்கு சொல்றாரு, புரியுதா? புரியலாம், ஒரு தடவை திரும்ப பார்த்துட்டு புரிஞ்சுக்கோங்க. துணிவு இருந்தா நேரா பேசுங்களேன். துணிவு இருந்தா விஜய்க்கு நேரடியா சொல்லணும். துணிவு இருந்தா நேரா பேசுங்களேன். துணிவு இல்லைல்ல, அப்படிதான் அமைதியா போயிடணும். இந்த பேச்சு கூட கடந்து போயிடணும், அமைதியா போயிடணும், பேசக்கூடாது அப்படிலாம். இல்லைன்னா தைரியமா பேசி பாருங்க. என்ன பேசுறீங்க, யாரை பேசுறீங்க, எதுக்கு பேசுறீங்க சொல்லுங்களேன். தெரியலல்ல, சொல்ல முடியலல்ல, அந்த அளவுக்கு துணிவு இல்லைல்ல, அப்ப அமைதியா கடந்து போயிடுறதுதான் நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறாரு. அதுல இந்தி திணிப்புங்கிறத நேரடியா சொல்ல மாட்டாராம். அங்க இருக்கிறவனே மேடையில இருக்கிறவனே துப்பிடுவான், ஏன்டா என் மொழியை எதிர்க்கிறியா அப்படின்னு. அதனால இந்தி திணிப்பை பேச மாட்டாராம். மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க அப்படின்னு வந்து பேசுறாரு. பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க, தொடர்ச்சியா ஒரு கேள்வி இருக்கு, நீங்க நடத்துற க பள்ளியிலையும் மும்மொழி கொள்கையை தான் பின்பற்றுறீங்க, அது எதுக்கு பின்பற்றுறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லல.
சொல்ல மாட்டார், அது தெரிந்ததுதான். இப்ப நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறீங்க, உங்களோட கொள்கை இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்க, இல்ல மாநிலத்தின் உரிமைன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க தனிப்பட்ட முறையில நடத்துற பள்ளியில ஏன் அப்படி நடத்துறீங்க? அப்ப ஏன் தனியா ஒரு முறையில நடத்திட்டு இந்த இடத்துல இப்படி பேசிட்டு அங்க பிரசாந்த் கிஷோர் இருக்கிறதுனால இந்தி திணிப்புங்கிற சொல்லையும் தவிர்த்துட்டு இப்படியெல்லாம் எப்படி அரசியல் செய்ய முடியும்? அதாவது கமல் வரும்போது கூட சென்ட்ரிசம் அப்படின்னாரு, அதாவது நான் லெப்டும் கிடையாது ரைட்டும் கிடையாதுன்னு. அதை விடவும் மோசமான ஒரு சென்ட்ரல்லையும் சென்ட்ரல்லையும் சென்டரா இருக்கு இது. எல்லாத்துக்கும் பயந்து பிரசாந்த் கிஷோருக்கும் பயப்படுறது, ஆஹ் அதை சொல்லாம இருந்துட்டா தப்பாயிரும் மும்மொழி கொள்கைன்னு சொல்லிக்கிறது, இந்தி திணிப்புங்கிற சொல்ல தவிர்த்துறது, இப்படி எப்படி ஒருத்தர் அரசியல் செய்ய முடியும்? அதனால இது இப்படி இருக்க இதை வந்து எவ்வளவு சீரியஸான ப்ராப்ளம், இதை வந்து ரெண்டு பேரும் ஹேஷ்டேக் போட்டு சண்டை போட்டு எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போடுறாங்கன்றாரு. சொல்லிட்டு அடுத்து அவர் சொன்னதுதான் சிரிப்பு. அதை அவர் உணர்ந்தாரான்னு தெரியல நமக்கு. என்னன்னா அதுல நம்ம பசங்க வேற இடையில போயிட்டு டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு போட்டு யாரா நீங்களா ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படிங்கிறாரு. உங்க கட்சிக்காரங்க தான், கட்சிக்காரனே ஸ்லீப்பர் செல்னு ஒரு பொது மேடையில வச்சு சொல்றது இருக்குல்ல, அடடே என்ன அரசியல் முதிர்ச்சி, சிறப்பு, கலக்கிட்டீங்க விஜய். அதான் இந்த அளவுக்கு தான் அவருடைய அரசியல் புரிதல் இருக்கு. அவர் கட்சி செஞ்சிருக்கு, அவங்களோட IT wing செய்யல அப்படின்னா சரி, நம்ம ஆதரவாளர்கள் செஞ்சிருக்காங்கன்னு பேசுற வரைக்கும் அது சரிதான். ஆனா அவங்கள ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்றது இருக்குல்ல, அந்த இடத்துலதான் லேசா இடிக்குது. இதை தவிர அவரோட பேச்சுல சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லைங்க. இவ்வளவு உப்பு சப்பு இல்லாத ஒரு பேச்ச ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், அதுவும் அதிகம் வெளியே தோன்றாத ஒரு தலைவர், அப்பப்பதான் தோன்றாருன்னா தோன்றும் போது அங்க ஏகப்பட்ட சிக்கல்கள் நடந்திருக்கும். அந்த சிக்கல்கள்ல அவங்க கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு சொல்றதுக்காவது இந்த மாதிரி மேடைகளை பயன்படுத்திக்கலாம். இது எதையுமே செய்யாம மழுப்பலா இப்படி ஒரு பேச்சை பேசிட்டு சாரமே இல்லாம பேசிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் தாண்டி நம்ம என்னன்னா, ஓராண்டு முடிச்சிட்டீங்க, இருபத்தாறுல ஆட்சிக்கு வரணும்னு எல்லாரும் அங்க பேசுறாங்க. இதெல்லாம் இருக்கும்போது எதுக்காக மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தணுங்கிற கேள்வி இருக்குல்ல. அதாவது மாற்றுன்னு சொல்லிட்டு நம்ம வரலன்னு அவங்க முதல் மாநாட்டிலேயே பேசினாரு. என்னன்னா, மாற்றுனா நீங்க திமுக அதிமுக இல்லாத ஒரு தனித்து நிக்கிறீங்க அப்படின்னா, திமுக இல்ல அதிமுக இல்ல, ஏற்கனவே நாம் தமிழர் இங்க மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கு, அதுவும் இல்ல, நீங்க தனியா தான் நிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்காக வாக்கு செலுத்தணும்ன்ற கேள்வி உங்க முன்னாடி, மக்கள் முன்னாடி இருக்குல்ல. எதுக்கு, எந்த வகையில நீங்க இந்த கட்சிகள்ல இருந்து மாற்று? திமுக அதிமுகல இருந்தா மாற்றா நாம் தமிழர் நிக்குது. அங்க இருக்கிற எந்த பண்பாட்டு இந்த அரசியல் கலாச்சாரத்தையும் இங்க கொண்டு வரக்கூடாதுங்கிறத தெளிவா ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்ல பதினைந்து ஆண்டுகள் பயணிச்சு காமிச்சிட்டாங்க. அதுதான் மக்கள்கிட்ட விதைச்சிருக்க நம்பிக்கை. அதனாலதான் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு. நீங்க அந்த மாதிரி எந்த வகையில திமுக அதிமுகவுல இருந்து மாற்றா இருக்கீங்க? இல்ல இங்க அது வரைக்கும் இது வரைக்கும் இருந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல இருந்து மாற்றா என்ன வழியில இருக்கீங்க? எதுலையுமே இல்லையே. அதிமுக தொடங்குச்சு முத முத இந்த நட்சத்திர விடுதிகள்ல ஹோட்டல்ல போயிட்டு கூட்டங்களை நடத்துறத, அதை தான் நீங்களும் செய்றீங்க. அந்த வகையிலையும் நீங்க மாற்று இல்லை. இந்த மேடையில வந்து ஒரு நூறு பேர், ஐம்பது பேர் நூறு பேரை உட்கார வச்சுக்கிறது, இதை தான் திமுகவும் செய்யும் அதிமுகவும் செய்யும் தேமுதிகவும் செஞ்சது. பல கட்சிகள் இங்க நாம் தமிழரை தவிர பேசுறவங்களை தவிர யாருமே மேடையில இருக்க மாட்டாங்க.
அப்படி அதையும் தாண்டி சில நேரங்கள்ல சில தேவைகள் இருக்கும்போது சில பேர் மட்டும் இருப்பாங்க. கூட்டத்துக்கு கூரை இருந்தாதான் மேடைக்கும் கூரை. இந்த மாதிரி பல முறைகளை வந்து இங்கே அது வரைக்கும் அரசியல்ல இல்லாத முறைமைகளை மாத்தி நாம் தமிழர் கட்சி அமைச்சுது. அப்ப நீங்க கூட அங்க மேடையில வந்து ஐம்பது பேர் நூறு பேர் எதுக்கு உட்கார்ந்துருக்காங்கன்னே தெரியல. அவங்க எல்லாரெல்லாம் பேசல, பேசினது ஒரு சிலர் தான். ஆனா அத்தனை பேரை மேடையில உட்கார வச்சுட்டு இருக்கீங்க. அடுத்தது இந்த பொன்னாடை போத்துறது, சால்வை போத்துறது, அது ஒரு பண்பாடா இவங்க பின்பற்றி வந்திருக்கிறாங்க. அது எல்லா கட்சியும் செய்யும். திமுக செய்யும், அதிமுக செய்யும், Congress செய்யும், பாஜக செய்யும், இங்க இருக்கிற தேமுதிக, மதிமுக எல்லா கட்சியும் செய்யறது. அந்த பொன்னாடை பண்பாட்டையும் உங்க மேடைக்கு கொண்டு வந்துட்டீங்க, அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது பூங்கொத்து வேற வந்து கொடுக்குறாங்க. எதுக்கு? உங்க த உங்க கட்சி நிகழ்வு, உங்க பொதுச் செயலாளர் உங்க தலைவருக்கே பூங்கொத்து கொடுப்பாங்களா? எதுக்கு கொடுக்குறாங்க? ஏன்னா அதுல எதுக்காக உங்களை வரவேற்கிறதுக்கு, உங்க கூட்டத்துக்கு உங்களையே வரவேற்கணுமா என்ன யாராவது? இது எல்லாமே அங்க ஏற்கனவே இருந்த பண்பாடுகள் தான். அது அப்படியே கலாச்சாரத்தை இங்க கொண்டு வந்து அதையே பின்பற்றி நீங்க எந்த வகையில மாற்று, எதுக்காக உங்களை மாற்றுன்னு நினைக்கணும் மக்கள். அடுத்து வந்து இந்த புகழ் பாடுற கூட்டம். அதாவது ஒருத்தர் வந்து பேசும்போது நீங்கள் தான் அவரை பாடுறா, அவர் முகத்தை பாடுறா, அவர் சிரிப்பை பாடுறா அப்படின்னு. அடுத்து இன்னொருத்தர் வந்து கவிதை பாடுறாரு. என்னன்னே ஏதாவது இது எல்லாமே திமுக மேடையிலையும் அதிமுக மேடையிலையும் பார்த்து சலிச்சு மக்கள் என்னடா அரசியல் இவ்வளவு கேவலமா இருக்கு, எந்த சுத்து வட்டு மற்ற மாநிலங்களுக்கு போனீங்கன்னா கூட அரசியல் இவ்வளவு மலிவா இவ்வளவு இழிவா வெறும் புகழ் பாடுற கூட்டங்களா இருந்தது இல்லையே. இது எல்லாத்தையும் மாத்துறதுக்கு தானே நாம் தமிழர் கட்சி வந்துச்சு. இதெல்லாம் பத்தாதுன்னு ஒண்ணுக்கு மூணு வியூக வகுப்பாளர்கள், இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட், எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட கூட வச்சிருக்கிறீங்க. அது மட்டும்தான் கட்சியா என்ன? அதுக்கு மட்டும்தான் கட்சியா என்ன? மக்கள் நலனுக்காக கட்சி. அந்த மக்கள் நலனை நிர்வாகத்தில் வந்து செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக தான் தேர்தல், தேர்தலில் போட்டியிடுறது. வெறும் தேர்தலில் போட்டியிடுறது மட்டுமே நோக்கமா வச்சுக்கிட்டு மக்கள் நலன், மக்களோட அரசியலை பேசுறது, மக்களோட சிக்கல்களை பேசுறது, அதுக்கான தீர்வுகளை பேசுறது, இது எதையுமே செய்யாம வெறும் தேர்தல், அதுக்கே ஒரு பொதுச் செயலாளர், அவர் ஒரு வியூக வகுப்பாளர், தனியா ஏற்கனவே தொடக்கத்துல இருந்து ஒரு வியூக வகுப்பாளர், இப்போ இன் பி கே பிரசாந்த் கிஷோர் அவர் இன்னொரு வியூக வகுப்பாளர். இது என்ன மாதிரி முறை நடைமுறை? இதை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி திமுக அதிமுகவுக்கு மாற்றா இருப்பீங்க? பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வரீங்கன்னா எப்படியும் சில நூறு கோடிகளாவது வாங்குவாரு. அந்த சில நூறு கோடிகளை யாரு கொடுக்க போறது? நீங்க கொடுக்க போறீங்களா? இல்ல உங்க கூட இப்போ வந்து சேர்ந்திருக்கிறாரு லாட்ரி பின்புலத்துல இருந்து வந்திருக்கிற அந்த ஆதவ் அர்ஜுனா கொடுக்க போறாரா? அப்படி அவர் கொடுக்க போறாரு, ஏதோ ஒரு முறையில நடக்க போகுதுன்னா அந்த லாட்ரி வித்த பணம் மக்களை ஏய்த்து, அது ஒரு வகையான ஊழல் பணம் தானே. அந்த பணத்துல காசை கொடுத்து நீங்க வரீங்கன்னா அந்த லாட்ரி முதலாளி உங்ககிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பாரா இல்லையா? அப்ப இப்படி ஒரு இதே தான் திமுக செஞ்சது. யாருக்கெல்லாம் இந்த லாட்ரி முதலாளி ஏற்கனவே காசு கொடுத்துருக்காருன்னு பார்த்தா இருக்கிறதுலே இந்தியாவில் அதிகமா காசு கொடுத்தவரும் அவர் தான். காசு வாங்கின முதல் ரெண்டு கட்சிகளும் பாஜகவும் அம்மையார் மம்தா பானர்ஜி கட்சியும் திமுகவும் தான். தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா திமுக தான். இந்திய அளவுல அதிகமா காசு கொடுத்ததும் அவருக்கு தான். இந்திய அளவுல அவர் தான் கொடுத்தாரு, பாஜக வாங்கினது. இந்திய அளவுல ஒரு மாநில கட்சிக்கு அதிகமா காசு கொடுத்ததும் மம்தா பானர்ஜிக்கு, அதே இதே நபர் தான். அதே போல தமிழ்நாட்டிலையும் இருக்கிறதுலே அதிகமா யாருக்கு காசு கொடுத்துருக்காங்கன்னா இவர் தான் கொடுத்துருக்காரு, வாங்கினது திமுக. அங்க இருந்து காசை வாங்கினீங்கன்னா நீங்க மட்டும் எப்படி ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க முடியும்? ஊழல் இல்லாத கட்சியா நீங்க எப்படி இருக்க முடியும்? அப்போ இதெல்லாம் மாத்திரம் தான் இங்க பதினைந்து ஆண்டுகளா நாம் தமிழர் கட்சி வேலை செஞ்சிருக்கு. தாவேக்காவை ஏன் எதிர்க்கிறீங்கன்னு நாம் தமிழரை பார்த்து கேட்கும் போது இதனாலதான் எதிர்க்கிறோம். எதையெல்லாம் மாத்தணும். இப்ப மேடைனா மேடை எப்படியும் கொஞ்சம் உயர்ந்த இடத்துல இருக்கும், ஏன்னா மக்களுக்கு தெரியணும், அதுக்காக மேடை, அது சரி. ஆனா கூரைங்கிறது மேடைக்கு, அதாவது மக்களுக்கு கூரை இல்லைன்னா மேடைக்கு கூரை கிடையாது. இது நாம் தமிழர் கட்சி பின்பற்ற முறைமை. புத்தகங்களை கொடுங்க, கொடுக்கணும்னு தேவை ஏற்பட்டா புத்தகங்களை கொடுங்க, எந்த இடத்துலயும் மாலை போடாதீங்க, சால்வை போடாதீங்க. இது இது ஒரு பண்பாடா பின்பற்றி வந்திருக்கு. அதே மாதிரி பேசுறவங்க மட்டும்தான் மேல இருப்பாங்க, மத்தவங்க எல்லாம் கீழே இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே பேசுறவங்களோட பேச்சை தான் பார்க்கணும், அங்க உட்காந்துட்டு பக்கத்துல பேசிட்டு இருக்க கூடாது. இதை ஒரு நடைமுறையா வச்சாங்க, இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றி இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த புகழ் பாடுறது இருக்குல்ல, சீமான் வாழ்க அப்படின்னு நீங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சி மேடைகளை இன்னைக்கு மட்டும் இல்ல, நீங்க பின்னாடி போய் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து பத்துல கட்சியா தொடங்குதுல பத்துல இருந்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வரைக்கும் அது வந்து தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்காம பதினாறு வரைக்கும் இருந்தது. பதினாறுல தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்குது. பதினாறுல இருந்து கூட எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கிற இதே வலையொலி நாம் தமிழர் கட்சி வலையொலியிலேயே இருக்கு காணொலிகள், எடுத்து பாருங்களேன். எங்கேயாவது இந்த மாதிரி நடைமுறை இருக்கான்னு. கருத்தை பேசுவாங்க எல்லாரும். கருத்தை பேசலன்னா அண்ணனே சொல்லிடுவாரு, ஏன்பா கருத்தா பேசுப்பா, அப்படி இல்லைன்னா வாப்பா வேற ஒருத்தவங்களுக்கு நேரத்தை கொடு, ஏன்னா இங்க நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இடத்த கொடுங்க அப்படிம்பாரு. அதாவது இது மாற்று. இந்த காரணங்களுக்காக இது வரைக்கும் இங்க திமுக அதிமுக இந்த திராவிட அரசியல் கட்சிகள் ஒரு பெரிய ஒரு கேவலமான ஊழல் மலிந்த ஒரு நிர்வாக சிக்கலுக்குரிய ஒரு அரசியல் கட்டமைப்பை இங்க சூழலை ஏற்படுத்தி வச்சிருக்கு. இது எல்லாத்தையும் மாத்தணும்னு சொல்லி நாங்க வரோம், நாங்க மாற்று, அதனால எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு பதினைந்து ஆண்டுகளா மக்கள்கிட்ட விதைச்சிருக்கோம். நீங்க என்ன பண்றீங்க, வந்துட்டு அந்த கட்சிகள் எதெல்லாம் செஞ்சு வெற்றி பெற்றாங்களோ அது எல்லாத்தையும் நானும் செய்யறேன்னு உட்காந்து செய்ய பாக்குறீங்க. அப்போ உங்களுக்கு எதுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற கேள்வி மக்கள் முன்னாடி இருக்கா இல்லையா? இதுல ரொம்ப எளிமையா பார்க்கணும்னா, கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பதினேழுல கட்சி தொடங்கினாரு. பதினெட்டுல ஒரு ஆண்டு நிறைவு, உங்களை மாதிரியே ஒரு ஆண்டு முடிச்சுட்டு ரெண்டாவது ஆண்டுக்கு ஒரு நிகழ்வு நடத்தினாரு. மறந்து போச்சுன்னா மக்கள் திரும்பவும் அந்த நிகழ்வை எடுத்து பாருங்க, இதை விடவும் இன்னும் சிறப்பா அவங்க செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்கு? இது இன்னொரு ஒரு மக்கள் நீதி மய்யம் தான்.